ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் சார்பாகவும் நமது யூடியூப் சேனல் சார்பாகவும் சாயப்பாவிற்கு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு ஆராதனை, சிறப்பு ஹோமங்கள், யாகங்கள் மற்றும் அன்னதானம் நடைபெறுகிறது வியாழக்கிழமை தோறும். நீங்கள் உங்களது பெயர் மற்றும் ராசி நட்சத்திரத்தை எங்களது வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பினால் உங்களுக்கு சிறப்பு அர்ச்சனை செய்யப்படும். சாய்பாபாவின் அருளை பெறுங்கள்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, குழப்பத்தில் இருக்கிறாய் என்று தெரிந்து கொண்டு உன் மனதிற்கு தெளிவை கொடுக்க உன் சாய்தேவா என் பிள்ளையான உன்னை தேடி வந்துவிட்டேன். என் கண்மணியே, கலக்கம் ஏன்? உன் பிரச்சனைகளை உன் சாயப்பா என்னிடம் சமர்ப்பித்து விட்டாயல்லவா? இருந்தும் ஏன் என்ன நடந்துவிடுமோ ஏது நடந்துவிடுமோ என்று உன் நாள் மனதில் சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, உன் அப்பா உனக்காகத்தான் வந்திருக்கிறேன், உன்னிடம் பேசவே வந்திருக்கிறேன் என்பதை முதலில் நீ உணர்ந்து கொள். என் வார்த்தைகளை உன் செவிகளில் மட்டுமல்லாமல் உன் மனதில் போட்டு வைத்துக்கொள். இப்போது உன் பிரச்சனைதான் என்ன? நீ விரும்பிய உன் உயிர் துணையோடு கை கோர்த்து அனைவரின் விருப்பப்படி உன் திருமணம் நடக்க வேண்டும். காலதாமதமாகாமல் தப்பாமல் சரியான நேரத்தில் நடக்க வேண்டும் என்பதே உன்னுடைய மிகப்பெரிய ஆசை என்று உன் சாய்தேவா எனக்கு முழுமையாக தெரியும். எதை நினைத்தும் கலங்காதே. சிறிது காலம் அமைதியாக இரு. உன் சாயிடம் உன் பிரார்த்தனையை ஒப்படைத்து விட்டாயல்லவா? இனி அதை நினைத்து நீ குழம்ப வேண்டாம். உன் திருமணத்தை நீ நினைத்தபடி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக உன் உயிர் துணையோடு நீ கைகோர்த்து செல்வதற்கு உன் சாயப்பா நான் அனைத்து முடிவுகளையும் எடுத்துவிட்டேன். நீ நினைத்தபடி உன் திருமணம் நிம்மதியாக மகிழ்ச்சியாக அரங்கேறும். நானே முன்னின்று நடத்தி கொடுப்பேன் என்பதை நீ உணர்ந்து தெரிந்து புரிந்து கொள். இந்த வாரம் வியாழனன்று என்னை வந்து என் தர்பாரில் வந்து சந்தி. என் பிள்ளையே, என் கண்களை பார்த்து என்னிடம் உன் மனக்குறைகளை சொல்லிவிட்டு போ. உன் மனதிற்கு அமைதி கிடைக்கும். என் செல்வமே, நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். நீ விரும்பியபடி உன் வாழ்வை நான் உனக்கு அமைத்துக் கொடுப்பேன் என்று நம்பிக்கை கொண்டு இரு. அனைத்தும் ஜெயமாகும். கடைசி நிமிடத்தில் கூட அதிசயம் நடக்கலாம் என்பதை மறந்து விடாதே.